ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. பெண்களுக்கான ஒரு முக்கிய பதிவு தான் இன்றைக்கு நம்ம தெரிந்து கொள்ளப் போகிறோம். பெண்கள் தினந்தோறும் அதிகாலையில் எழுந்து இரவு வர பார்த்திங்கன்னா சில விஷயங்களை கட்டாயம் முறைப்படி கடைபிடித்து கொண்டு வரும் பொழுது வீட்டில் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் அவர்கள் செய்கின்ற எந்த ஒரு வேலையும் சிக்கல் இல்லாமல் முடியும் அப்படிங்கிறது தான். அதே போல் பார்த்திங்கன்னா லக்ஷ்மியின் சொரூபமாக இருக்கின்ற பெண்கள் தங்களை எப்பொழுதுமே இவ்வாறு வைத்து கொள்ளும் பொழுது தான் அந்த வீட்லேயும் பார்த்திங்கன்னா லக்ஷ்மி தேவியோட அருள் எப்பொழுதுமே இருந்து கொண்டே இருக்கும். அதனால் பெண்களுக்கான ஒரு முக்கிய பதிவை தான் நம்ம இன்றைக்கி தெரிந்து கொள்ள போகிறோம். இதில் சொல்லப்பட்டுள்ள விஷயங்களை தினம்தோறுமே பின்பற்றி வாருங்க. நமக்கு இதனால் வர வீட்டில் நம்ம மந்தமாக நம்மளுடைய வேலைப்பாடுகள் எதுவுமே நல்லபடியாக நடந்திருக்காது. ஒரு சிக்கலான வாழ்க்கை முறையவே நம்ம வாழ்ந்து கொண்டு இருந்திருப்போம். ஆனால் இப்படி ஒரு சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படிங்கிறது தான். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத முழுவதுமாக பார்க்கலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்மளுடைய சேனலுக்கும் முதன்முறையாக வர்றவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொள்ளுங்கள். தூங்கி எழுந்ததுமே பார்த்திங்கன்னா அந்த மைண்டு எப்பொழுதுமே ஃப்ரெஷ்ஷாக நமக்கு இருக்கணும். தூங்கி வழிந்த முகத்தோடு முகத்தில் ஒரு கலை இல்லாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்களாகவே இருந்தாலும், அதாவது வெளியில் செல்லாமல் வேலைக்கு போகாமல் வீட்டிலே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களாக இருந்தாலும் கூட பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே தங்களை நல்லபடியாக வைத்து கொள்ளும் பொழுது தான். வீட்டிலே இருக்கும் வீட்டில் எப்பொழுதுமே இருந்தால் பார்த்திங்கன்னா நம்ம நார்மலாக தான் இருப்போம். எங்கேயாவது கிளம்புறோம்னா தான் கொஞ்சம் ரெடி ஆகும். இருந்தாலும் வீட்டில் இருந்தாலுமே சரி, தலை சீவி முகம் கழுவி பொட்டு இட்டு கொண்டு பார்ப்பதற்கே மகாலட்சுமி அம்சத்தோடு முகத்தில் புன்னகையோடு இருக்கும் பொழுது தான் பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அந்த வீடு சுபலட்சணமாக இருக்கும். கையில் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா வளையல் அணிந்து கொள்வது மிகவும் நல்லது. ஒரு வளையல் மட்டும் அணிந்திருக்கக்கூடாது. ஒரு 2 வளையல்களையாவது பார்த்திங்கன்னா கையில் போட்டுக்கொள்ள வேண்டும். 2 வளையலுக்கு மேல் உங்களுடைய விருப்பம், எத்தனை வளையல் போட்டாலும் அதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது, அது நல்லது தான். சும்மா ஒன்று மட்டும் போட்டுட்டு ஒரு கையில் போட்டுட்டு இல்லை போடாமலே இருப்பது தான் பார்த்திங்கன்னா தவறு. இந்த சத்தத்தின் ஒளியிலே பார்த்திங்கன்னா இறைவன் உங்களுடைய வீட்டில் இருப்பான் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இப்படி ஒவ்வொரு அசைவிலேயுமே ஒவ்வொரு நினைவிலேயுமே ஒவ்வொரு செயலிலேயுமே பார்த்திங்கன்னா இறைவனை நம்ம காண வேண்டும் என்றால் அடுத்தவர்களுக்கு நீங்கள் தீங்கு நினைக்கக்கூடாது. அதே போல் நம்ம வீட்டில் இருக்கும் பெண்கள் எந்த ஒரு தீய எண்ணத்திலேயுமே யாரை பற்றியுமே சிந்திக்கக்கூடாது, பொறாமை கொள்ளக்கூடாது. அடுத்தவர்களிடம் பார்த்திங்கன்னா தேவையில்லாத அடுத்தவர்களை பற்றி புறம் பேசுவது, இல்லைன்னா அவங்கக்கிட்ட நல்லா பேசிக்கிறோம் பார்க்கும் பொழுது திரும்ப வெளியே வந்ததுக்கப்புறம் நம்ம சடைச்சிக்கிட்டு எதிர்வினைகளை நம்ம மனதிற்குள்ளே உண்டு பண்ணக்கூடாது. பிடிக்கலைன்னா பார்த்திங்கன்னா பேசவே கூடாது. சும்மா வெளியே மட்டும் நல்ல முகத்தை காட்டிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பொறாமை குணத்தோடு இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ஒரு தவறு.
குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கவே கூடாது. உங்களை பார்த்து உங்களுடைய குடும்பமே உங்களை பின்பற்ற தொடங்கிவிடும். அதாவது அந்தந்த வீட்டில் இருக்க பெண்கள் பார்த்தீங்கன்னா எந்த அளவுக்கு தங்கள் வீட்டை பராமரித்து கொண்டு செல்கிறார்களோ அந்த வீட்டில் உள்ளவர்களுமே அதை முறைப்படி பின்பற்றி வருவாங்க. ஏன் இதெல்லாம் பெண்கள் மட்டும்தான் பின்பற்றணுமா, ஆண்களுக்கு எதுவுமே சொல்ல மாட்டீங்களா, பெண்களே தான் இது பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொன்னீங்கன்னா, எப்பொழுதுமே வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் தான் பார்த்தீங்கன்னா பெண்களுக்குத்தான் முக்கியத்துவமான விஷயங்கள் உண்டு. ஒரு விஷயத்தை செய்கிறோம்னா சிறப்பாக செய்யணும். அது சமையலாக இருக்கட்டும், பூஜையாக இருக்கட்டும், வீட்டை சுத்தம் பண்ணுவது, ஒரு வேலை இப்படின்னு பல விஷயங்கள் இருக்கிறது. ஆண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா ஆண்களுக்கு அவ்வாறு குறிப்பிடப்பட்டுள்ள பெண்கள் தான் இறைவனுடைய அந்த லட்சுமி கடாட்சத்தினுடைய அருளாக கருதப்படுகிறது. அதற்காக தான் அவர்களுக்கென்று ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களை நல்ல வழியில் வீட்டில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் அம்சமாகவே பார்த்து பாவிக்கணும். அமங்கலமான சொற்களில் பெண்களை திட்டுவது இப்படியான விஷயங்களில் ஈடுபட்டாலே அந்த வீடு பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே தரித்திரம் பிடித்த வீடாகத்தான் இருக்கும். எந்த அளவுக்கு ஒரு வீட்டில் பெண்களுடைய அந்த சிரிப்பு சத்தம் கேட்கிறதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். இப்போ செல்வ செழிப்பு செல்வ செழிப்புங்காங்க, கோடி கோடியாக பணம் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கிடையாது. நிம்மதியான வாழ்க்கை, நிறைந்த செல்வம், அதாவது தேவைப்படுகின்ற அந்த செல்வங்கள் நமக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். இப்போ ஒரு அர்ஜென்ட்டாக நமக்கு ஒரு பணம் தேவைப்படுது, ஒரு விஷயத்துக்கு நம்ம இறங்குறோம் இப்படின்னு அந்த எல்லாமே டக்கு டக்குன்னு நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நடந்துக்கிட்டே இருக்கும், எந்த ஒரு தங்கு தடையின்றி. நமக்கு பெண்டிங் ஆகிட்டே இருக்கும் பார்த்தீங்களா சில விஷயங்கள், இதில் பெண்டிங் ஆகும், ஆனால் அதுக்குள்ளேயே அடுத்த விஷயத்துக்கு போவோம், அது பெண்டிங் ஆகும். எல்லாமே டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு வரும்பொழுது தான் பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த ஒரு மனக்கசப்பும் மனசிக்கலும் இல்லாமல் நம்ம போக முடியும். இதில் பெண்டிங் வச்சுட்டு அதில் பெண்டிங் வச்சுட்டு இருந்தோம்னா எதை முடிக்கிறதுனே தெரியாமல் நம்ம அலைபாய்த்து கொண்டு இருப்போம். அப்போ அடுத்தடுத்து நமக்கு தேவையானதெல்லாம் கிடைத்து கொண்டே இருக்கணும்னா இவ்வாறான விஷயங்களை பெண்களும் சரி அந்த வீட்டு ஆண்களும் அந்த பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களோடு வழி செல்லும் பொழுது தான் அது நடக்கும். எந்த அளவுக்கு பெண்கள் தங்களையும் தங்களுடைய வீட்டையும் பராமரித்து வைத்து இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு வீட்டில் அந்த இறைவன் வந்து குடியிருப்பார் அப்படிங்கிறதான். காலையில் எழுந்ததுமே முதல்ல சொன்ன விஷயங்களை பின்பற்றி வாருங்க. அதற்கப்புறம் அன்றாட வேலைகளை நல்ல எண்ணத்தோடு செய்யுங்க. வீட்டில் உள்ள ஆண்களுமே பார்த்தீங்கன்னா ஆண்களாக இருக்கட்டும், வளர்ந்த குழந்தைகள் எல்லோருமே பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். கூடமாட உதவிகளை செய்யும் பொழுது தான் அந்த வீட்டில் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஒரு ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. இப்போ பொண்ணு வீட்டில் கொஞ்சம் வசதியாக இருக்கலாம், இல்லை மாப்பிள்ளை வீட்டில் கொஞ்சம் வசதியாக இருக்கலாம். திருமணம் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க கொஞ்சம் இதாக இருக்காங்க அப்படின்ட்டு நம்ம கொஞ்சம் அதிகாரமாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இருக்கக்கூடாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே உயிர் தான்.
வசதியில் வேறு மாதிரி அப்படின்னுலாம் கிடையாது, எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே உயிர் தான். இன்றைக்கி இவங்க எப்படி இருக்காங்கன்னா நாளைக்கு அவங்க எப்படி இருப்பாங்க. அதனால் ரெண்டு பேருக்குள்ளே பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. ஒரே மாதிரியான மனநிலை தான் இருக்கணும். ஒருவருக்கொருவர் அனுசரித்து நல்ல முறையில் நல்ல எண்ணங்களை வளர்த்து வாழணும். அதே போல் கூடுமானவரை பெண்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளை இந்த 2 நாட்கள்லாம் பார்த்திங்கன்னா தலைக்கு குளித்து விட வேண்டும். அது இல்லாமல் பெண்கள் எப்பொழுதெல்லாம் தலைக்கு குளிக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் தலைக்கு பார்த்திங்கன்னா சாம்பிராணி தூபம் போட வேண்டும். இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தலையை காய வைக்கிறதுக்குன்னு நிறைய உபகரணங்களை கொண்டு வந்துட்டாங்க. ஆனால் அந்த காலத்து முறையில் பின்பற்றி வந்தவர்கள் எப்பொழுதுமே நல்ல முறையில் எந்த ஒரு எதிர்வினைகளும் இல்லாமல் தான் வாழ்ந்திருக்காங்க. சாம்பிராணி தூபம் போடுவது பார்த்திங்கன்னா பெண்களுடைய கூந்தலுக்கும் வலிமை சேர்க்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்களும் நீக்கப்படுகிறது. பெண்கள் தங்களுடைய தலைக்கு சாம்பிராணி தூபம் போடுவதன் மூலம் பெண்கள் எதிர்மறை ஆற்றலிலிருந்தும் பாதுகாக்கப்படுகிறார்கள். தலையில் சாம்பிராணி தூபத்திலிருந்து வரும் வாசம் படிந்து அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாக அது அமைந்து விடுகிறது. அந்த புகை பூரா பார்த்திங்கன்னா பெண்களுடைய அந்த கூந்தலில் ஒரு நல்ல ஒரு கவசம் மாதிரி இருந்து எந்த ஒரு எதிர்வினைகளுமே அதில் தாக்காத அளவிற்கு அது பார்த்து கொள்ளும். அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு கவசமாகவே அது இருக்கிறது. எதிர்மறை ஆற்றல் ஒருவருடைய உடம்பில் ஊடுருவ வேண்டும் என்றால் அது அவர்களுடைய உச்சந்தலை வழியாகத்தான் செல்ல வேண்டும். அதனால் அந்த இடத்துல நம்ம சாம்பிராணி தூபம் போட்டு காமிக்கும் பொழுது ஒரு கவசம் மாதிரி இருக்கும். அப்போ யாருமே நமக்கு ஏதாவது எதிர்வினைகளை கிளப்புனா கூட அது நமக்கு நுழையாது அப்படிங்கிறதான். அதே போல் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா சின்னதாக ஒரு இப்போ உள்ள இந்த பொட்டுகளை வைக்காமல் பார்த்திங்கன்னா குங்குமத்தை வைத்துக்கொள்வது நல்லது. நெற்றியில் திருமணமான பெண்களாக இருந்தால் நெற்றிக்கு அந்த மேல் வடுகளையும் நெற்றியிலையுமே குங்குமம் வைத்துக்கொள்ளணும். அதற்கப்புறம் மாங்கல்யத்தில் தினமுமே காலையில் எழுந்து பார்த்திங்கன்னா திருமணமான பெண்கள் மாங்கல்யத்தை தொட்டு இறைவனை மனதார நினைத்து கொண்டு குங்குமம் வைத்துக்கொள்ளணும். தன்னுடைய கணவருக்கு எந்த ஒரு பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது, எப்பொழுதுமே தீர்க்க சுமங்கலியாக இருக்கணும் அப்படின்னு இறைவனிடம் நம்ம வேண்டிக் கொள்ளணும். தினம்தோறுமே இந்த முறைகளை கடைபிடித்து வரணும். இப்போ உள்ள காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்களை பெண்கள் அதாவது மறந்து கொண்டு வருகின்றனர். அவங்க வீட்லேயுமே பார்த்திங்கன்னா முறைப்படி சிறு வயதிலிருந்தே பார்த்திங்கன்னா அவங்க அம்மாமார்கள் சொல்லி கொடுத்து வளர்வது மிகவும் நல்லது. அதனால் இந்த பதிவை கேட்டுக்கிட்டு இருப்பவர்களாக இருக்கட்டும், ஏற்கனவே தெரிந்தவர்கள் பார்த்திங்கன்னா அதை அவர்களுடைய அடுத்த சந்ததியினருக்கும் சொல்லிக் கொடுக்கும்போது தான் அடுத்தடுத்து அது போய்கிட்டே இருக்கும். ஒரு கட்டத்தில் மறந்துட்டோம், அவங்க இஷ்டம் போல் விட்டுட்டோம்னா பார்த்திங்கன்னா அவர்களுடைய வாழ்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அதனால் இவ்வாறான விஷயங்களை சொல்லி கொடுத்தே வளருங்க. பழமை மாறாமல் நம்ம இருக்கும் பொழுது தான் இப்போ உள்ள புதுமையில் நல்லபடியாக வாழ முடியும். புதுமைக்காக நம்ம மாறிக்கொண்டே இருக்கிறோம்னா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப ஒரு மோசமான நிலைக்கு போயிடும். அதனால் நல்ல சிந்தனைகளோடு பெண்கள் வீட்டில் வலம் வாருங்கள். வெளியில் சென்றாலுமே பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே நல்ல ஒரு மஞ்சள் தேய்த்து குளித்துட்டு, மஞ்சள் தேய்த்து குளிங்க, வேறு எந்த ஒரு பொருளையும் யூஸ் பண்ணாதீங்க. பூக்கள் அழகான தலையில் பார்த்தீங்கன்னா மல்லிகைப்பூ, இப்படி வீட்டிலையே நம்ம பூக்களை வளர்த்து அதையே நம்ம பறித்து வைத்துக்கொள்வது மிகவும் நல்லது. தினமும் காலையில் போகும்பொழுது இறைவனை நல்லா வேண்டிக்கிட்டு ஒரு விளக்கு ஏற்றி விட்டு போங்க. அப்போ தான் நம்ம கூட அந்த இறைவன் துணையாக எங்குமே வருவார். எந்த ஒரு விஷயத்தையும் பார்த்து நம்ம மயங்கி எதிர்வினைகளை அந்த இடத்துல நம்ம உண்டாக்கிற மாதிரி இருக்காமல் இறைவன் நமக்கு பார்த்துக்கொள்வார். நமக்கு ஆசைகளை அடக்கி நம்ம வாழ்வதற்கான வழிவகையில் இறைவன் நமக்கு கொடுத்து கொண்டு தான் இருப்பார். அதற்கு இறைவனை நம்ம வழிபட்டாலே போதும். சில நேரங்களில் நம்ம ஆசைகளுக்கு மயங்கும் பொழுது தான் வீட்டில் பிரச்சனைகள் உண்டாகும். அந்த ஆசைகள் நமக்கு நிறைவேற்றாமல் போகும்பொழுது தான் தவறுகளும் நடக்கும். அதனால் இறைவனை முழுவதுமாக நம்ம சரணாகதி அடையணும். மேல் சொன்ன விஷயங்களையுமே கடைபிடித்து வரும் பொழுது வீடு சுபிட்சமாக இருக்கும். நமக்கும் எந்த ஒரு எதிர்வினைகளும் தாக்காமல் இருக்கும். மேல் சொன்ன விஷயங்களை பின்பற்றி வாருங்க. இதுவரை நம்ம வீட்டில் பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருந்தாலும் இந்த விஷயங்களை முறைப்படி பின்பற்றி வரும்பொழுது கட்டாயம் அது மாறிவிடும். முதல்ல இருந்து அது என்னென்ன பண்ணணும்னு கொஞ்சம் ஸ்பீடாக பார்க்கலாம். காலையில் நல்ல எண்ணத்தோடு எந்திரிங்க. உங்களுடைய இறைவனுடைய ஃபோட்டோக்களை உங்களுடைய மொபைலில் முன்னாடி வச்சுக்கோங்க. அவரை பார்த்து இன்றைய நாள் நல்லபடியாக தொடங்கணும்னு எழுந்து கிழக்கு நோக்கி பார்த்து 4 அடி எடுத்து வைத்து விட்டு, அதற்கப்புறம் வீடு வாசல் பெருக்கி பார்த்திங்கன்னா கோலம் போட்டு விட்டு, முடிஞ்சால் பூஜை பண்ணுங்க காலையில். இல்லைன்னா வேலைப்பாடுகளை செய்து விட்டு எங்கேயாவது வேலைக்கு செல்கிறோம், இல்லை எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு, எல்லோரும் வேலைக்கு கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அமைதியாக ஒரு இடத்துல உட்காந்து பூஜை அறையில் உட்காந்து பார்த்திங்கன்னா விளக்கேற்றி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும்னு இறைவனிடம் ஒரு நன்றியை கூறி அன்றைய நாளை தொடங்குங்க. அதே போல் எப்பொழுதுமே முகத்தை நல்லா முடிஞ்சால் காலையிலேயே பார்த்திங்கன்னா குளித்து விடுவது நல்லது. இல்லைன்னா மூஞ்சி கை காலெல்லாம் நல்லா கழுவி லைட்டாக தலை சீவி பொட்டு வைத்து கொள்வது இன்னும் சுபிட்சமாக இருக்கும். இதுதான் மகாலட்சுமியோட அம்சத்தை நமக்கு முழுவதுமாக பெற்றுத்தரும். அதே போல் வீட்டில் அந்தந்த அங்கே எங்கிட்டுமே தேவையில்லாத அழுக்கு துணிகளை போட்டு விட வேண்டாம். கடவுள் என்பவர் யார் தெரியுமா? அந்த உலகத்திலே பார்த்தீங்கன்னா வாழக்கூடிய ஒவ்வொரு உயிருமே கடவுள் தான். ஆகவே வீட்டில் இருக்கும் பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், முதலில் ஒருவருக்கொருவர் பார்த்தீங்கன்னா நேசிக்க வேண்டும்.
உயிராக பார்த்தீங்கன்னா மதிக்க வேண்டும். உயிர் ஒவ்வொரு உயிரையும் கடவுளாக நம்ம மதிக்கும் பொழுது தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் அன்பு நிலைத்திருக்கும். யாரையும் அலட்சியமாக எண்ணக்கூடாது. அடுத்தவர்களை பற்றி பின்னால் வசைப்பாடுவது, அதாவது அவங்க போனதுக்கப்புறம் தேவையில்லாமல் அவங்கள பற்றி பேசுவது, எல்லா உயிரினமும் ஒன்று தான். கஷ்டம் என்பது எல்லோருக்கும் ஒன்று தான் என்று உணருங்கள். நான் மட்டும் உலகத்தில் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஒருபொழுதும் நம்ம நினைக்கக்கூடாது. பிற உயிர்களுடைய நிலையை நம்ம நினைக்கும் பொழுது இறைவன் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நிலையை பார்த்து கொள்வார் அப்படிங்கிறதான். அதனால் மற்றவர்களிடம் நம்ம அன்பாக அவர்களுக்கு அக்கறையாக அன்பு செலுத்தும் பொழுது இறைவன் நம் மீது மலை போல அன்பை பொழிவார் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முதலில் இறைவனோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா பொதுவாக எல்லாருமே செய்யக்கூடிய ஒரு விஷயம், உணவு இல்லாதவர்களுக்கு, ஆடை இல்லாதவர்களுக்கு, இருக்க இடமில்லாதவர் தவித்திருப்பவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்யும் அந்த உதவி சேவைகள் தான் அந்த கடவுளுக்கு செய்யக்கூடியதாக இருக்கும். இந்த அறிவை பெற்றவர்கள் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் என்று தான் சொல்லியாகணும். சொல்லப்போனால் இதை உணர்ந்தவர்கள் நீங்கள் தான் கடவுள். இந்த விஷயங்களை எல்லாம் ஆண்கள் செய்கிறார்களோ இல்லையோ, ஒரு பெண் அடுத்தவர்களுடைய கஷ்டத்தை உணர்ந்து செயல்பட வேண்டும். அன்பே பார்த்தீங்கன்னா சிவமாகும், அறிவே குருவாகும் என்ற இந்த தகவலோடு நம்ம இந்த விஷயங்களை தெரிந்து கொள்ளணும். என்னதான் நம்ம நல்லது செய்தாலும் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஒரு சில விஷயங்களை கட்டாயம் பின்பற்றி தான் ஆக வேண்டும். அந்த வரிசையில் முதல் விஷயமாக உங்களுக்கு சொல்லக்கூடியது தலைமுடி. எப்பொழுதுமே நம்ம எல்லா பதிவிலையுமே குறிப்பிடுவது தான். தலைமுடியை எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா பெண்கள் தலையில் சிக்கோடு இருத்து வைத்து விடக்கூடாது. சில வீட்டில் இருக்கும் பெண்கள் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து அப்படியே முடியை கொண்டை கொண்டு போட்டுக்கொண்டு வேலையை செய்ய தொடங்கி விடுவார்கள். மாலை நேரம் வந்துவிடும். மாலையும் பார்த்தீங்கன்னா தலை சீவாமல் அப்படியே மீண்டும் அதே கொண்டையோடையே கலட்டி சிக்கு எடுக்காமல் ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டிக்கொள்வார்கள். இந்த தவறை பார்த்தீங்கன்னா செய்யவே செய்யாதீங்க. உங்கள் தலைமுடிக்கு எவ்வளவு காலம் அவ்வளவு அந்த சிக்கு நிறைந்திருக்கிறதோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையும் சிக்கலான சூழ்நிலைக்கு சென்று விடும் அப்படிங்கிறது தான். இதில் கூடவா ஆன்மீகம் நிறைந்திருக்கு, இதை செய்ததுனால கூடவா தலைமுடியில் கூடவா இப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம அசால்ட்டாக நினைக்கலாம். நீங்கள் ஒரு முறை தினமும் காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை, மாலையில் ஒரு வேளை தலையில் இதற்கு முன்னாடி எப்படி இருந்தீங்கன்னு தெரியாது, இந்த சிக்கை எடுத்து தலையை சீவி கட்டி கொள்ள வேண்டும். தலைவிரி கோலத்தோடு வீட்டில் இருக்க வேண்டாம். இப்படி நீங்கள் நாளையிலிருந்தே பின்பற்றி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலுமே அது விலகும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஒரு முறை நீங்கள் செய்து பார்க்கும் பொழுது தான் அதற்கு உண்டான பலன் தெரியும். நான் இதுவரை அப்படி தான் இருந்தேன், இதை செய்வதனால எனக்கு என்ன ஆயிரப்போகுதுன்னு நம்ம வாயார கூறிக்கொண்டே நம்ம அப்படியே செல்வதனால எந்த ஒரு பயனும் கிடையாது. சொல்கிறாங்கன்னா நம்ம ஒரு தடவை முயற்சி செய்து பார்க்கும் பொழுது தான் அதனுடைய பலனானது நமக்கு கிடைக்கும். அதனால் இதில் என்ன வந்துட போகுது அப்படின்னு நினைக்காம ஒரு தடவை மனதார நம்பிக்கையோடு நீங்கள் தினமும் காலை மாலையில் ஒரு முறை நல்லா முடியை சீவி நல்லா சிக்கெடுத்து தலைவிரி கோலம் இல்லாமல் இருந்து பாருங்கள், உங்கள் வீட்டில் எந்த ஒரு சிக்கலும் ஏற்படாது அப்படிங்கிறதான். எப்போதும் தூங்கி வழிந்த முகத்தோடும் முகத்தில் கலை இல்லாமல் இருக்கக்கூடாது. வீட்டில் இருக்கும் பெண்களாகவே இருந்தாலும் சரி, தலை சீவி முகம் கழுவி பொட்டு இட்டுக்கொண்டு பார்ப்பதற்கே மகாலட்சுமி அம்சத்தோடு முகத்தில் புன்னகையோடு தான் இருக்க வேண்டும். நீங்கள் தங்க நகைகள் வைத்திருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்பொழுதுமே தங்க நகைகளை அணிந்து கொள்வது மிகவும் சிறப்பு. ஏன்னா வீட்டில் நம்ம சேஃபாக இருப்போம். வீட்டில் நம்ம மகாலட்சுமி அம்சத்தோடு வலம் வரும் பொழுது கொஞ்சம் கைகளில் அந்த தங்க வளையல்கள், ஏதோ ஒரு செயின், நம்ம பார்ப்பதற்கு நல்லா முகத்தை அலங்காரம் பண்ணி இருப்பது நல்லது தான். எங்கு சென்றாலும் நம்ம அலங்காரம் பண்ணுறதை விட வீட்டில் இருக்கும் பொழுது அழகான அந்த மகாலட்சுமி தோற்றத்தோடு இருப்பது நமக்கு இன்னும் சிறந்த பலன்களை கொடுக்கக்கூடும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. அதனால் வீட்டில் இருக்கும் பொழுது சும்மா வீட்டில் தானே இருக்கோம், எப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் இல்லாமல் நல்ல ஒரு முகலட்சணத்தோடு இருக்கும் பொழுது தான் அந்த லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கும். கூடுமான வரை பார்த்தீங்கன்னா ஒரு வளையல் போடுவதை தவிர்த்து விடுங்கள். 2 வளையல்கள் அதில் அதற்கு மேற்பட எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். ஒரு வளையலை சும்மா கையில் போடுவது, இல்லை வளையலே போடாமல் இருப்பது, இது பார்த்தீங்கன்னா ஒரு வகையில் உங்களுக்கு வெறுமனே ஒரு காட்சி அளிப்பது மாதிரி தான் இருக்கும். இப்படி வளையல் எல்லாமே அணிகலன்களோடு இருக்கும் பொழுது பார்ப்பவர்களுக்கும் அது நல்ல ஒரு நேர்மறை ஆற்றலை உபயோகிக்க உட்கிரகிக்க செய்யும். உங்களுக்கும் நல்ல ஒரு மன சூழ்நிலையை இவ்வாறான விஷயங்கள் ஏற்படுத்தும். ஏன்னா அணிகலன்கள் நம்ம முன்பே சொன்னது மாதிரி தான். அணிகலன்கள் போடுவது நம்மளுடைய அழகுக்கு தாண்டி நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் அந்தந்த இடத்துல உள்ள அந்த ஆக்ன சக்கரங்களை, அந்த புள்ளிகளை இது செயல்படுத்த ஆரம்பிக்கும். இதனால் பல நன்மைகள் உடலுக்கும் ஏற்படுது. அதனால் அணிகலன்கள் போடுவதை சும்மா வெறுத்து ஒதுக்கி அப்படின்ட்டு நம்ம இந்த காலத்தில் இருக்க பெண்கள் பார்த்திங்கன்னா பெரும்பாலும் சும்மா ஏதோ ஃபேஷனுங்கிற பேரில் பார்த்திங்கன்னா இப்போ நிறைய வர்றதை தான் போடுவாங்க. இருந்தாலும் பழமை மாறாமல் அந்த விஷயங்களை பின்பற்றும் பொழுது தான் உங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும், வீட்லேயும் அந்த சுபலட்சணமாக நீங்கள் விளங்குவீர்கள். இந்த சத்தத்தின் ஒளியில் இறைவன் உங்களுடைய வீட்டில் இருப்பார் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதே போல் கொலுசும் அணிந்திருக்கணும். எல்லா பெண்களுமே சிறு வயதிலிருந்து வயது முதிர்ந்த பெண்கள் வரை பார்த்திங்கன்னா காலில் எப்பொழுதுமே கொலுசு அணிந்து கொள்வது அவர்களுக்கு நன்மை விளைவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு அசைவிலும் ஒவ்வொரு நினைவிலும் ஒவ்வொரு செயலிலும் இறைவனை நம்மளால் காண முடியும் அப்படிங்கிறதான். அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கக்கூடாது. குறிப்பாக வீட்டில் இருக்கும் பெண்கள் அடுத்தவர்களுக்கு தீங்கு நினைக்கவே கூடாது. உங்களை பார்த்து உங்களுடைய குடும்பமே உங்களை பின்பற்ற தொடங்கிவிடும். இப்படியெல்லாம் கூட இந்த உலகத்தில் வாழ முடியுமா என்று நீங்கள் பின்பற்றக்கூடிய விஷயங்களை உங்களை பார்த்து ஒருவர் பின்பற்றினால் கூட நீங்கள் இறைவனுக்கு சொந்தக்காரராகவே மாறிவிடுவீர்கள். ஒருத்தருக்கு தீங்கு செய்யாமல் எந்த தவறும் நம்ம இழைக்காமல் நம்ம பாட்டுக்கு நம்ம உண்டு நம்மளுடைய வேலை உண்டுன்னு நம்ம செய்து கொண்டே இருக்கணும். ஏதாவது பிரச்சனை நமக்கு ஏற்பட்டாலுமே அது அமைதியான முறையில் முடிந்தளவு முடிந்தளவு அமைதியான முறையிலேயே அதை விலகி செல்வதற்கு முயற்சி செய்யுங்க. ஏன்னா நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்டு இருப்போம், தேவையில்லாத ஏதாவது ஒரு பிரச்சனை நமக்கு வேணும்னே வரும். அது ரொம்ப அதிகமாகிருச்சுன்னா தான் அடுத்த கட்டம் நம்ம சூழ்நிலை ஏற்படுத்தணும். அது சிறுசாக இருக்கும் பொழுதே நம்ம தேவையில்லாமல் பொங்கிட்டோம்னா அது நமக்கு இன்னும் கூடுதல் பிரச்சனை ஏற்படுத்திவிடும். அமைதியான முறையில் அதை கையாண்டு எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும் நம்ம யோசிக்கணும். எப்பொழுதுமே ஆத்திரத்தோடு நம்ம அதிக கோபத்தோடு செயல்படுவதனால நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்க போகிறது கிடையாது. அதனால் பெண்களுக்கு பொறுமை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயந்தான். பொறுமையாக இருந்தால் எவ்வளோ பெரிய வெற்றியினாலும் நம்ம சாதிக்கலாம். நம்ம பொறுமை தவறி ரொம்ப கட்டுக்கடங்காத கோபத்திற்கு சென்று விட்டோம்னா நமக்கு அப்போது தெரியாது அதனுடைய விளைவுகள். நம்ம அதை அனுபவிச்சதுக்கப்புறம் தான் அந்த விளைவுகள் நமக்கு தெரிய வரும், ஐயோ எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்ட்டு. அதனால் இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னா முன்பே நம்ம நம்மளை கட்டுப்படுத்த கற்றுக்கொள்ளணும். இதுதான் அனைவருக்கும் தேவையான ஒரு முக்கியமான விஷயம். சில பேர் பார்த்திங்கன்னா வேணுக்குன்னே நம்மளை மறைமுகமாக ஏதாவது பேசுவாங்க, சாடி பேசுவாங்க, இப்படி நிறைய விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். இதனால தான் பல பிரச்சனைகள் உண்டாகும். அந்த இடத்துல நமக்கு அது இதாக இருக்குது, மனசங்கடத்தை ஏற்படுத்துனா ஒன்று விலகி சென்று விடணும். நம்ம அந்த விலகி செல்வதனால நம்ம ஒன்றும் அங்கே கோழை ஆகி போய் விடுறது கிடையாது. நமக்கு தெரியும், என்னெல்லாம் தெரியும். ஒரு மனிதன் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே நன்கு உணர்ந்துட்டாம்னா அந்த இடத்துலேருந்து விலகி சென்று விடுவான். இல்லை அவன் எப்படி அப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு நம்ம மீறி சண்டைக்கு போகிறோம் அப்படின்னு பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது நமக்குத்தான் கேடு. இதை உணர்ந்து கொள்ளுங்கள். நம்ம அந்த இடத்துலேருந்து விலகி போகிறோம், நம்ம ஒன்றும் அவனுக்கு பயந்து போகலை. அந்த இடத்துல நமக்கு உணர்ந்துட்டோம், இதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. இறைவனுக்கு நம்ம அடிபணிந்து வாழும் பொழுது எந்த ஒரு பிரச்சனைகளுக்கும் போகாமல் இருப்பது தான் மிகவும் நல்லது. இதை ஆண்கள் பெண்கள் இருபாலருமே அறிந்து செயல்படுங்க. பொறுமையை காத்து நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்தாலே போதும். நமக்கு அடுத்தவர்களிடம் நம்மளுடைய பலத்தை காமிக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு அவசியம் கிடையாது. நமக்கு தெரிந்தால் போதும் நம்மளுடைய மனம். அடுத்தவர்களுக்கு காட்ட வேண்டும் அப்படிங்கிற அந்த பெருமையெல்லாம் நமக்கு தேவையில்லை. தற்பெருமைக்காக பார்த்திங்கன்னா எந்த ஒரு விஷயத்தையுமே மேற்கொள்வதை முதல்ல நிறுத்தி விடுங்க. ஆகவே பார்த்திங்கன்னா மேல் சொன்ன விஷயங்களை கவனமாக பின்பற்றி அதை வாருங்கள். இந்த விஷயங்களை பின்பற்றி பாருங்கள். நிச்சயமாக பார்த்திங்கன்னா இறைவனை உணரக்கூடிய வாய்ப்பும் இறையருளை தொடர்ந்து நம்ம பெற்றுக்கொள்வதற்கும் வாழ்க்கை வளமாக இருப்பதற்கும் இந்த விஷயங்கள் நமக்கு உதவிகரமாக இருக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. முதல்ல நம்ம குணநலன்களை மாற்றணும். அதற்கப்புறம் நம்மளுடைய தோற்றம் எப்பொழுதுமே நல்ல முறையில் பிரதிபலிக்கணும். இருப்பது நம்மகிட்ட எதுவுமே இல்லைனாலும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தோற்றம் அப்படிங்கிறது அழகாக தெரிந்தால்தான் நமக்கு ஏதோ ஒரு வழியில் நம்ம முன்னேறுவதற்கான வழி தெரியும்.
எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு நம்ம சோர்ந்து உக்காந்துட்டோம்னு வைங்களேன், அவ்வளோதான். அதனால் உயிர் இருக்குது, அந்த ஒரு விஷயத்தை நினைத்து கொள்ளுங்கள். உயிர் இருக்கிறவரை நம்ம போராடி கொண்டே இருக்கலாம். கட்டாயம் ஒரு நாள் நமக்கு அந்த வெற்றியானது கிடைக்கத்தான் செய்யும். இறைவன் மீது அந்த பாரத்தை போட்டு முயற்சிகளை மட்டும் கைவிடாமல் செய்து கொண்டே வாருங்கள். நல்லதே நடக்கும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவானதை பகிர்ந்து கொண்டு நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிடுங்க. அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.